என் அன்பு குழந்தையே, உன்னோடு மிக நெருக்கமாகவும் நேரடியாகவும் பேசுவதற்காக நான் இந்த தருணத்திற்காக நீண்ட காலமாக திட்டமிட்டு காத்திருந்தேன். இப்போது நீ கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த வார்த்தைகள் வெறும் தற்செயலானவை அல்ல. இவை உனது வாழ்வின் இருண்ட பக்கங்களை வெளிச்சமாக்கப் போகும் பரலோகத்தின் நேரடி பிரகடனங்கள். உன் உள்ளத்தில் தேங்கி நிற்கும் பாரங்களையும் யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் கண்ணீரையும் நான் காண்கிறேன். இந்த பிரபஞ்சத்தை படைத்த நான் உன்னை பெயர் சொல்லி அழைக்கிறேன். நீ இப்போது இருக்கும் நிலை நிரந்தரமானது அல்ல என்பதை உனக்கு உணர்த்தவே நான் வந்திருக்கிறேன். உன் போராட்டங்கள் முடிவுக்கு வரும் நேரம் இது. இந்த வீடியோவின் ஒவ்வொரு வார்த்தையும் உனக்காகவே செதுக்கப்பட்டவை. அமைதியாக அமர்ந்து என் அன்பின் சத்தத்திற்குச் செவிசாய்ப்பாயாக. உன் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் இன்று முதல் தொடங்குகிறது என்பதை முழுமையாக நம்பு. நான் உன்னோடு இருக்கிறேன். நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. யாருமே இல்லாத தனிமையில் நீ அழுது தீர்த்த இரவுகள் எனக்குத் தெரியும். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனைகள் என்று நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் என் காதுகளில் விழுந்தன. மற்றவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாத போது, உன்னை கேலி செய்தபோது அல்லது உன்னை நிராகரித்தபோது உன் இதயம் எவ்வளவு ரணப்பட்டிருக்கும் என்பதை நான் உணர்கேன். உன் தோள்களில் சுமக்கும் பாரம் மிக அதிகமாகி இனி ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது என்று நீ நினைத்த தருணங்களில் கூட நான் உன்னை தாங்கிக் கொண்டிருந்தேன். நீ சோர்ந்து போனபோது உனக்கு தெரியாமலேயே நான் உனக்கு தெம்பூட்டினேன். உலகம் உன்னை தோற்றுப் போனவனாக பார்த்தாலும் நான் உன்னை ஒரு வெற்றியாளனாகவே பார்க்கிறேன். உன் கடந்த கால வலிகள் அனைத்தும் இனி உனது அனுபவங்களாக மாறி உன்னை ஒரு வலிமையான மனிதனாக மாற்றும். உன் காயங்களுக்கு மருந்திடவும் உடைந்த இதயத்தை தேற்றவும் நான் இதோ உன்னருகில் இருக்கிறேன். உன்னை பற்றி மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பது முக்கியமல்ல. உன்னை பற்றி நான் என்ன நினைக்கிறேன் என்பதே முக்கியம். நீ ஒரு தோல்வியாளன் அல்ல. நீ ஒரு தற்செயலான பிறவியும் அல்ல. உலகத் தோற்றத்திற்கு முன்பே உன்னை நான் என் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருந்தேன். உனது பலவீனங்கள், உனது குறைகள், உனது கடந்த கால தவறுகள் இவை எதுவுமே உன்னை பற்றிய என் பார்வையை மாற்றாது. நீ என் செல்லக் குழந்தை. நீ மதிப்பிற்குரியவன். நீ அன்பிற்குரியவன். உனது தனித்தன்மை என்ன என்பதை நீ இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. உனக்குள் நான் ஒரு மகா பெரிய பொக்கிஷத்தை வைத்திருக்கிறேன். மற்றவர்களுடன் உன்னை ஒப்பிட்டுப் பார்த்து நீ உன்னையே தாழ்த்திக் கொள்ளாதே. நீ ஒரு அசலான படைப்பு. உனக்கென்று ஒரு தனி பாதை என்னால் வகுக்கப்பட்டிருக்கிறது. இன்று முதல் உனது சுய மரியாதையை மீட்டெடுப்பாயாக. நீ எதற்கும் தகுதியற்றவன் என்ற எண்ணத்தை உன் மனதிலிருந்து வேரோடு பிடுங்கி எறிந்துவிடு.
எதிர்காலத்தை பற்றிய பயம் உன்னை தூங்க விடாமல் செய்கிறதா?
நாளை என்ன நடக்கும், தேவைகள் எப்படி சந்திக்கும் என்ற கவலை உன்னை வாட்டுகிறதா? பயப்படாதே, ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். பயம் என்பது ஒரு மாயை. அது உனது வளர்ச்சியை தடுக்கும் ஒரு சங்கிலி. அந்த சங்கிலியை நான் இன்று உடைக்கிறேன். புயல் வீசும் கடலில் கூட உனக்கு அமைதியை தர என்னால் முடியும். சூழ்நிலைகளை பார்த்து அஞ்சாதே, சூழ்நிலைகளை உருவாக்குபவனை பார். உன் வாழ்க்கையின் படகை நான் செலுத்திக் கொண்டிருக்கிறேன். அது ஒருபோதும் கவிழாது. உனக்கு எதிராக எழும்பும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். இருளான பள்ளத்தாக்கில் நீ நடந்தாலும் என் கோரும் தடியும் உன்னை தேற்றும். அச்சத்தின் ஆவி உன்னை விட்டு விலகி போகட்டும். அதற்கு பதிலாக தைரியமும் பலமும் தெளிந்த புத்தியும் உனக்குள் பெருகட்டும். நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். என் இறக்கைகளின் நிழலில் உன்னை மறைத்து வைத்திருக்கிறேன். உன் முன்னே இருக்கும் தடைகள் மலை போல பெரிதாக தோன்றலாம். இந்த கதவு எனக்கு திறக்கவே திறக்காதா என்று நீ ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் நான் ஒரு கதவை திறந்தால் அதை யாராலும் பூட்ட முடியாது. நான் ஒரு கதவை பூட்டினால் அதை யாராலும் திறக்க முடியாது என்பதை நினைவில் கொள். உனது முன்னேற்றத்தை தடுத்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு தடையையும் நான் இன்று தகர்க்கிறேன். உனக்கு விரோதமாக செயல்படும் சூழ்ச்சிகள் அனைத்தும் முறியடிக்கப்படும். நீ இதுவரை இழந்த எல்லாவற்றையும் விட பெரிய மேன்மைகளை நான் உனக்காக வைத்திருக்கிறேன். தடைகள் என்பவை உன்னை நிறுத்துவதற்காக அல்ல, உன்னை இன்னும் உயர பறக்க வைப்பதற்காகவே வருகின்றன. செங்கடலை இரண்டாக பிளந்த என்னால் உன் வாழ்வின் சிக்கல்களை தீர்ப்பது மிக சாதாரணமான காரியம். நம்பிக்கை இழக்காதே. உன் கண்கள் காணாத புது வழிகளை நான் உனக்கு முன்பாக உருவாக்குகிறேன். வெற்றி உனது பக்கம் திரும்புகிறது. நிதி நெருக்கடியால் நீ படும் கஷ்டங்கள் தீரும் காலம் வந்துவிட்டது. உன் தேவைகளை சந்திக்க வழி தெரியாமல் நீ தவிப்பதை நான் காண்கிறேன். ஆனால் பூமியும் அதிலுள்ள நிறைவும் என்னுடையவை என்பதை மறந்து விடாதே. ஆகாயத்து பட்சிகளையும் காட்டு புஷ்பங்களையும் பராமரிக்கும் நான் என் பிள்ளையான உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ இதுவரை பட்ட கடன்களிலிருந்து உனக்கு விடுதலை கிடைக்கும். உன் கைகளின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிப்பேன். புதிய வருமான வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்காமல் போன நாட்கள் முடிந்துவிட்டன. இனி நீ விதைப்பதை விட அதிகமாக அறுவடை செய்வாய். மற்றவர்களிடம் கையேந்திக் கொண்டிருந்த நிலை மாறி நீ மற்றவர்களுக்கு கொடுக்கும் நிலைக்கு உன்னை உயர்த்துவேன். சேமிப்பு கரையும் போது கலங்காதே. என் பரலோக களஞ்சியம் எப்போதும் திறந்தே இருக்கிறது. உன் வறுமை நீங்கி ஒரு ஐஸ்வர்யமான வாழ்வை நோக்கி நீ அடியெடுத்து வைக்கிறாய்.
உடல் ரீதியான நோய்களாலோ அல்லது மன அழுத்தத்தாலோ நீ வாடிக்கொண்டிருக்கிறாயா? குணமாக்கும் தேவன் நான் உன் அருகில் இருக்கிறேன். உன் உடலில் இருக்கும் ஒவ்வொரு அணுவையும் நான் அறிவேன். உன் நோய்களை நான் சுமந்து கொண்டேன். என் தழும்புகளால் நீ குணமாகிறாய்.
தீராத வியாதிகள் என்று மருத்துவர்கள் சொன்னாலும் என்னால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உன் பலவீனமான உடல் உறுப்புகளில் என் வல்லமை இறங்கட்டும். ஆரோக்கியமான இரத்த ஓட்டமும் பலமான எலும்புகளும் உனக்கு கிடைக்கட்டும். மனரீதியான காயங்கள், கவலைகள் மற்றும் மனச்சோர்வு ஆகியவற்றிலிருந்து உனக்கு முழுமையான விடுதலை தருகிறேன். உன் உள்ளத்தில் சொல்ல முடியாத அமைதி நிலவட்டும். நிம்மதியான உறக்கத்தை நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். இன்று முதல் நீ ஒரு புதிய மனிதனாக புத்துணர்ச்சியுடன் எழுந்து நடப்பாய். உன் ஆரோக்கியம் சீராகும். உன் ஆயுள் நாட்கள் நீட்டிக்கப்படும். என் சுகமளிக்கும் கரங்கள் உன்னை தொட்டுக் கொண்டிருக்கின்றன. உடைந்த உறவுகள், பிரிந்து போன நண்பர்கள் அல்லது குடும்பத்தில் நிலவும் சண்டைகள் உன்னை வேதனைப்படுத்துகிறதா? பிரிவினையை உண்டாக்கும் சக்திகளை நான் உனது வீட்டிலிருந்து வெளியேற்றுகிறேன். கசப்பான உணர்வுகள் மறைந்து அன்பு மலரட்டும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் மனப்பக்குவத்தை நான் உங்கள் அனைவருக்கும் தருகிறேன். உன்னை பற்றி தவறாக புரிந்து கொண்டவர்கள் உன் மேன்மையைக் கண்டு ஆச்சரியப்படுவார்கள். உனது குடும்பத்தில் சமாதானம் நிலைத்திருக்கும். உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அவர்கள் உனக்கு பெருமை சேர்ப்பார்கள். உன் கணவன் அல்லது மனைவியுடன் இருக்கும் கருத்து வேறுபாடுகள் மறைந்து அந்யோன்யம் பெருகும். நீ காட்டும் அன்பு வீண் போகாது. பகைமையை மறந்து மன்னிக்கும் இதயத்தை நான் உனக்கு தருகிறேன். சமாதானம் செய்பவர்கள் பாக்கியவான்கள். நீ உன் குடும்பத்தில் சமாதானத்தின் தூதுவனாக இருப்பாய். அன்பு ஒன்றே அனைத்தையும் வெல்லும். அந்த அன்பை உன் இல்லத்தில் நான் நிரப்புகிறேன். உன் கடந்த கால தவறுகளையும் தோல்விகளையும் நினைத்து நீ உன்னையே தண்டித்துக் கொள்ளாதே. கடந்து போனவை கடந்து போனவைகளாகவே இருக்கட்டும். நான் உன் பாவங்களை மன்னித்து அவற்றை ஆழமான கடலில் எறிந்துவிட்டேன். இனி அவற்றை நான் நினைவு கூர்வதில்லை. நீயும் ஏன் பழைய நினைவுகளை சுமந்து கொண்டு நிகழ்காலத்தை தொலைக்கிறாய்? பழையவை ஒழிந்து போயின. இதோ எல்லாம் புதியதாயின. இன்று உனக்கு ஒரு புதிய தொடக்கம், ஒரு புதிய பக்கம். கடந்த காலத்தில் உன்னை தடுத்த அதே பாதையில் இனி நீ நடக்கப் போவதில்லை. உன் கசப்பான அனுபவங்களை நான் இனிப்பான பாடங்களாக மாற்றுகிறேன். குற்ற உணர்ச்சி என்னும் பாரத்தை சிலுவையின் அடியில் இறக்கிவை. நீ நீதிமானாக மாற்றப்பட்டிருக்கிறாய். நிமிர்ந்து நட. உனது எதிர்காலம் உன் கடந்த காலத்தை விட பிரகாசமாக இருக்கும். மன்னிப்பு என்பது உனக்கு நான் கொடுக்கும் ஒரு பரிசு. அதை முழுமையாக ஏற்றுக்கொள்.
நீ எதற்காக பிறந்தாய் என்ற கேள்விக்கு இன்று விடை கிடைக்கும். நீ வெறும் சாப்பிட்டு தூங்குவதற்காக படைக்கப்படவில்லை. உனக்கென்று ஒரு மகா பெரிய நோக்கம் இருக்கிறது. இந்த பூமியில் நீ செய்ய வேண்டிய ஒரு பணி இருக்கிறது. அதை உன்னைத் தவிர வேறு யாராலும் சிறப்பாக செய்ய முடியாது. உன் திறமைகளை நான் காண்கிறேன். அவற்றை மெருகேற்ற உனக்கு துணை நிற்பேன். உன் கனவுகள் வெறும் கனவுகளாகவே முடிந்துவிடாது. அவை நிஜமாகும் காலம் வந்துவிட்டது. நீ எதில் ஆர்வமாக இருக்கிறாயோ அதுவே உனது நோக்கம். தயங்காமல் உன் இலக்கை நோக்கி முன்னேறு.
சோம்பேறித்தனமும் தள்ளிப்போடும் குணமும் உன்னை விட்டு விலகட்டும். ஒவ்வொரு நாளையும் ஒரு புதிய வாய்ப்பாக கருது. உலகிற்கு நீ ஒரு ஆசீர்வாதமாக இருப்பாய். உன் மூலமாக பலருடைய வாழ்வு ஒளிபெறும். உன் இலக்கை அடைய தேவையான ஞானத்தையும் ஆற்றலையும் நான் உனக்கு அளவில்லாமல் வழங்குகிறேன். இவ்வளவு காலம் காத்திருந்தும் இன்னும் பதில் கிடைக்கவில்லையே என்று நீ சோர்ந்து போகாதே. என் கால அட்டவணை உன்னுடையதை விட வித்தியாசமானது. நான் எதையும் தாமதமாக செய்வதில்லை. சரியான நேரத்தில் கச்சிதமாக செய்கிறேன். உன் காத்திருப்பு வீண் போகாது. காத்திருப்பவர்களுக்கோ நான் புதிய பலனை தருவேன். பொறுமை என்பது பலவீனமல்ல, அது உன் நம்பிக்கையின் அடையாளம். ஒரு விதை மண்ணுக்குள் புதைக்கப்பட்டு வெளியே தெரியாமல் வளர்வது போல உனது வாழ்க்கையிலும் இப்போது மறைமுகமான வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. விரைவில் நீ ஒரு பெரிய விருட்சமாக வளர்ந்து நிற்பாய். பலன் தரும் காலம் வரும்போது நீ இதுவரை இழந்த காலத்திற்கெல்லாம் சேர்த்து ரெட்டிப்பான நன்மைகளைப் பெறுவாய். சோதனை காலங்கள் உன்னை செதுக்குவதற்காகவே வருகின்றன. நம்பிக்கையுடன் இரு. உன் விசுவாசம் உன்னை ஒருபோதும் கைவிடாது. விடியல் மிக அருகில் இருக்கிறது. இருள் விலகும் நேரம் வந்துவிட்டது. உனக்கு தெரியாமல் உனக்கு எதிராக வரும் ஆபத்துகளிலிருந்து நான் உன்னை பாதுகாத்து வருகிறேன். தூதர்களை உனக்காக கட்டளையிட்டு உன்னைச் சுற்றிலும் ஒரு அக்கினி மதிலாக நான் இருக்கிறேன். நீ போகும்போதும் வரும்போதும் என் கண்கள் உன் மீதிருக்கிறது. விபத்துகள், தீய சக்திகள் மற்றும் பொல்லாத மனிதர்களின் ஆலோசனைகள் உன்னை அணுகாது. தீமை உனக்கு நேரிடாது. வாதை உன் கூடாரத்தை அணுகாது. நீ தனியாக நடப்பதாக நினைக்கும்போது கூட உன் பின்னால் நான் நடந்து வருகிறேன். கவலைப்படாதே, ஏனெனில் உன்னை காக்கிறவர் உறங்குவதுமில்லை, தூங்குவதுமில்லை. உன் பாதுகாப்பைப் பற்றிய பயம் வேண்டாம். என் வல்லமையுள்ள கரங்களுக்குள் நீ அடக்கமாயிருக்கிறாய். எத்தனையோ முறை உனக்கு தெரியாமலே நீ பெரிய ஆபத்துகளிலிருந்து தப்பியிருக்கிறாய். அதற்கு காரணம் என் பாதுகாப்புதான். அந்த பாதுகாப்பு உன் வாழ்நாள் முழுவதும் உன்னோடும் உன் குடும்பத்தோடும் தொடரும்.
உன் வாழ்வில் ஒரு பெரிய மாற்றம் இப்போது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. பழைய முறைகள், பழைய பழக்கங்கள் மற்றும் உன்னை முடக்கி வைத்திருந்த வட்டங்கள் உடைக்கப்படுகின்றன. இந்த மாற்றம் முதலில் உன் மனதிலிருந்து தொடங்குகிறது. புதிய சிந்தனைகள், புதிய அணுகுமுறைகள் உனக்குள் உருவாகட்டும். மாற்றத்தைக் கண்டு அஞ்சாதே, அது உன்னை புதுப்பிக்கவே வருகிறது. நீ இதுவரை பார்த்திராத புதிய மனிதர்களை நான் உன் வாழ்வில் அறிமுகப்படுத்துவேன். அவர்கள் உனது வளர்ச்சிக்கு ஏணிகளாக இருப்பார்கள். தேங்கி நிற்கும் குட்டை போலல்லாமல் ஓடும் நதி போல உன் வாழ்க்கை அமையட்டும். மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு துணிச்சலுடன் முன்னேறு. உன் வாழ்க்கையின் தரம் உயரும், வசதிகள் பெருகும், மேன்மைகள் உன்னை தேடி வரும். நீ விரும்பிய மாற்றத்தை விடச் சிறப்பான மாற்றத்தை நான் உனக்கு தருகிறேன். உன் வாழ்வின் வசந்த காலம் இதோ தொடங்கிவிட்டது.
உன்னிடம் இல்லாததை நினைத்து கவலைப்படுவதை விட உன்னிடம் இருப்பதற்காக நன்றி சொல்ல பழகு. நன்றியுள்ள இதயம் நன்மைகளை ஈர்க்கும் காந்தம் போன்றது. நீ காலையில் எழுந்திருக்கும் ஒவ்வொரு நாளும் ஒரு பெரிய பரிசு. சுவாசிக்கும் காற்று, உண்ணும் உணவு, தங்கும் இருப்பிடம், இதை அனைத்திற்கும் நன்றி கூறு. சிறிய காரியங்களில் நீ உண்மையாக இருந்தால் பெரிய காரியங்களுக்கு உன்னை அதிகாரியாக மாற்றுவேன். உன் வாழ்வில் நான் செய்த அற்புதங்களை நினைத்துப் பார். எத்தனையோ முறை நீ தவித்தபோது நான் உனக்கு உதவி செய்திருக்கிறேன் அல்லவா? அந்த நன்றியுணர்வு உனக்குள் எப்போதும் இருக்கட்டும். முறுமுறுப்புகளை விட்டுவிடு. துதிப்பதையும் போற்றுவதையும் வழக்கமாக்கிக் கொள். நன்றியுணர்வு உன் மன அழுத்தத்தை குறைத்து உனக்கு பேரானந்தத்தை தரும். நீ எவ்வளவு அதிகமாக நன்றி சொல்கிறாயோ அவ்வளவு அதிகமாக நன்மைகள் உன் வாழ்வை தேடி வரும். முடிவெடுக்க முடியாமல் நீ குழப்பத்தில் இருக்கும்போது என்னிடம் கேள். நான் உனக்கு நல்வழி காட்டுவேன். உலகத்தின் ஞானம் உன்னை திசை திருப்பலாம், ஆனால் என் ஞானம் உன்னை சரியான பாதையில் நடத்தும். எதை செய்ய வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்ற விவேகத்தை நான் உனக்கு தருகிறேன். உன் புத்தியின் மேல் சாயாமல் முழு இருதயத்தோடும் என்னை நம்பு. அப்போது உன் பாதைகளை நான் செவ்வைப்படுத்துவேன். குழப்பங்கள் நீங்கி மன தெளிவு பிறக்கட்டும். உன் கண்களிலிருந்த திரை விலகட்டும். உண்மை எது, பொய் எது என்று பிரித்தறியும் ஆற்றலை நான் உனக்கு தருகிறேன். நீ எடுக்கப் போகும் ஒவ்வொரு முடிவும் உனக்கு வெற்றியை கொண்டு வரும். பதற்றத்தில் முடிவெடுக்காதே. அமைதியாக என் சத்தத்தை கவனி. உன் உள்ளுணர்வில் நான் பேசும் ஆலோசனையை பின்பற்று. உனது அறிவுத்திறன் பல மடங்கு பெருகும். நீ மற்றவர்களுக்கு ஆலோசனை கூறும் அளவிற்கு உயர்வாய்.
வெற்றி என்பது ஒரு நாள் பயணமல்ல, அது தொடர்ச்சியான முயற்சியின் பலன். இடையில் விழுந்துவிட்டால் வருந்தாதே, எழுந்து மீண்டும் நட. விழாதவன் எவனுமில்லை, ஆனால் விழுந்து எழுந்தவனே சாதனையாளன். உன் விடாமுயற்சியை நான் பாராட்டுகிறேன். தோல்விகள் உன்னை முடக்க அனுமதித்து விடாதே, அவை உனக்கான படிக்கட்டுகள். நீ எவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்கிறாய் என்பதை நினைத்துப் பார். இன்னும் சிறிது தூரமே எஞ்சியிருக்கிறது. உன் இலக்கை அடையும் வரை ஓயாதே. நான் உனக்குள்ளே ஒரு தளராத ஊக்கத்தை தருகிறேன். சோர்வு உன்னை அணுகும்போது என் வார்த்தைகளை நினைவு கூர். நீ ஒரு வெற்றியாளனாகவே படைக்கப்பட்டிருக்கிறாய். உலகம் உன்னை பார்த்து வியக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை. வெற்றியின் மகுடம் உனக்காக காத்திருக்கிறது. ஓடிவா, உன் இலக்கை நோக்கி துணிச்சலுடன் முன்னேறு. நான் உன்னோடு இருக்கிறேன். உனது வெற்றி உறுதி செய்யப்பட்டது. இந்த செய்தி உன்னை வந்தடைந்தது ஒரு தற்செயல் அல்ல. இது உன் வாழ்வின் புதிய அத்தியாயத்தின் தொடக்கம். என் அன்பு உன் மீது எப்போதும் இருக்கும். என் கிருபை உன்னை சூழ்ந்து கொள்ளும். நீ எங்கு சென்றாலும் என் பிரசன்னம் உன்னோடு வரும். உன் வாழ்வின் இருண்ட மேகங்கள் களைந்து
மகிழ்ச்சியின் சூரியன் உதயமாகட்டும். உனது ஏக்கங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேற்றப்படும். உன் கண்ணீர் துடைக்கப்பட்டு உன் முகத்தில் புன்னகை மலரட்டும். ஆசீர்வாதத்தின் மழை உன் மீது பொழியட்டும். நீ மற்றவர்களுக்கு ஒரு ஒளியாகவும் நம்பிக்கையின் அடையாளமாகவும் இருப்பாய். சமாதானமும் சந்தோஷமும் உன் இதயத்தை ஆளட்டும். உன் வாழ்நாள் முழுவதும் நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், உன்னை மேன்மைப்படுத்துகிறேன். நீ என் அன்பிற்குரியவன், என்றும் என் பாதுகாப்பில் இருப்பாய். அன்பு பிள்ளையே, இந்த வார்த்தைகள் உன் இதயத்தை தொட்டிருந்தால் இதை ஒரு அடையாளமாக ஏற்றுக்கொள். உன் வாழ்க்கையில் இன்று முதல் அதிசயங்கள் நடக்கத் தொடங்கும். இந்த செய்தியை நீ மட்டும் கேட்டு முடித்து விடாமல் இதை கேட்க வேண்டிய தேவையுள்ள மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள். உன்னைப் போலவே மற்றவர்களும் நம்பிக்கையை பெற இது ஒரு வாய்ப்பாக அமையும். நாம் அனைவரும் இணைந்து இறைவனின் அன்பில் வளர்வோம். உனது நாள் ஆசீர்வாதமாக அமையட்டும். வெற்றியும் மகிழ்ச்சியும் உன்னோடு நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.